Welcome back to kani Dakshu channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாம்பார் பாத் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க அது எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு 4-5 வரமிளகாவும், கொஞ்சமா தனியா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமா வெந்தயம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபடணும். இங்க பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம தனியா எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம கொஞ்சமா வந்து கடலைப்பருப்பையும் உளுந்த பருப்பு கொஞ்சமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு கொஞ்சமா போட்டுக்கோங்க. ஒரு 1 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னா நல்லா வறுபடும் போதே கொஞ்சமா சோம்பு போட்டுக்கலாம். இந்த சோம்பு ஏன் போடுறோம்னா, சோம்பு போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாகவும் சாம்பார் பாத் வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. அதுக்காக கொஞ்சமா சோம்பு. இங்க பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நான் ஒரு பாத்திரத்துல 1 கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் போட்டுட்டு நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, காய்கறிகள் எல்லாமே உங்களுக்கு தேவையான காய்கறிகள் போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கேரட், பீன்ஸ் வந்து முருங்கைக்காய், பட்டாணி இது எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு 3 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அந்த உங்களுக்கு என்ன என்ன காய்கறிகள் தேவையோ அந்த அந்த காய்கறிகளை நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பவுடரையும் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதனோடவே நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்ப பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். ஏன்னா கெட்டி கெட்டியா இருக்காது. அதுக்காகவே நான் இது கூடவே போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம நல்லா வறுத்து தான் வச்சிருக்கோம். அதனால வந்து இதை கூடவே போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இந்த பருப்போடவே பருப்பும் நல்லாவே மசிஞ்சிட்ருக்கும். நம்ம 3 விசில் வச்சதுனால நல்லா மசிஞ்சிருச்சு. காய்களும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாதம் வந்து நான் 1 கப் ரைஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா குக்கர்ல தான் அப்படியே வேக வச்சு வச்சிருக்கேன். இங்க பாருங்க எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இப்போ கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு காய்கறிகளை எல்லாத்தையும் நம்ம இதனோட எடுத்து சேர்த்துடலாம். இப்போ இதனோட உப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜ்ல நீங்க கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்ப பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரே ஒரு புளி வந்து கொஞ்சமா தான் நான் கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியையும் நம்ம இதனோடவே சேர்த்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜ்ல நல்லா செக் பண்ணிக்கோங்க. சாதம் வந்து கட்டி கட்டியா இல்லாம நல்லா குழஞ்சு வரணும். இங்க பாருங்க கொஞ்சமா நான் புளியையும் சேர்த்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்கும் போதே இது கரெக்டா வந்து புளியோட இதுவெல்லாம் போயிடுங்க, ஸ்மெல்லெல்லாம். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு கலக்குவோம் இல்லைங்களா, அதுலேயே அந்த புளியோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான தாளிப்பையும் கொடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஒரு 10-15 பூண்டு பல்ல வந்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 3 காஞ்ச மிளகா நான் கொஞ்சமாக நசுக்கி வச்சிருந்த பூண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். பூண்டு எதுக்காக போடுறோம் அப்படின்னா வாசனையாகவும் இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அதனால நான் ஒரு 10-15 பூண்டு பல் இருக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா வந்து நசுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் நல்லா வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு 2 கொத்து அளவுக்கு நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டோம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அந்த சாதத்தோடு எடுத்து சேர்த்துடலாம். இப்போ சாதத்தோடு எடுத்து நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் தூளையும் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா, ஏன்னா பெருங்காயத்தூள் லாஸ்ட்ல நம்ம சேர்த்தோன்னா ரொம்ப வாசனையா இருக்கும். அதுக்காக தான் கடைசியாக நம்ம சேர்க்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய்யை விட்டுட்டு நம்ம எடுத்து தாளிச்சு வச்சிருந்த அந்த தாளிப்பையும் நம்ம சேர்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. கொழ கொழன்ட்டு நல்லா இருக்குங்க. இதே மாதிரில நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியே செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப டேஸ்டாகவே வருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யறதா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வீட்டில் மசாலாவை நம்மளே அரைச்சி ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் பாத்.